கெண்டை மீன் போட்டு வெயிட் பண்ணிருக்கும் போது மீன் அடிச்சிருக்கு. போய் பார்க்குறாரு, என்ன மீன் உள்ளே இருக்குன்னு பார்க்குறாரு. ரெண்டு பார்த்துடா, பார்த்து உஷாராயிடு. இருக்கு இருக்கு, மீன் இருக்குது, மீன் இருக்குது, கலக்குது, ஸ்லோ ஆகிடு. எல்லாத்தையும் க்ளீன் பண்ணாதடா, மீன் மட்டும் ஏறுறா. ஓ ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் ரொம்ப சின்ன மீன் விரால். அந்த மீனை பார்த்தீங்கன்னாலே அவ்வளோ பெரிய கெண்டையும் முழுங்கிடுச்சு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.